அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு அவசிய பதிவு அப்படின்னு சொல்லலாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைய தினம் ரொம்ப ரொம்ப விசேஷம் பொருந்திய ஒரு நாளாகவே அமைஞ்சிருக்குது. நாளைய நாளில் அப்படி என்ன சிறப்பு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு ஜூன் மாதத்தின் 18ஆம் தேதி, ஆனி மாதத்தின் 4ஆம் தேதி நிறைஞ்ச புதன்கிழமை. பொன் கிடைச்சாலும் புதன் கிடைக்காது அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. மேலும் புதன்கிழமைங்கிறது மகாவிஷ்ணு வழிபாட்டிற்கும் அவர் அதிதேவதையாக கொண்ட புதன் பகவான் வழிபாட்டிற்கும் ஏற்ற ஒரு நாளாக கருதப்படுது. இந்த நாளை மேலும் விசேஷம் சேர்க்கும் விதமாக நாளைக்கு நமக்கு ஆனி மாதத்திற்குண்டான தேய்பிறை அஷ்டமி திதியானது தொடங்குது. இது எப்போ தொடங்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலையில் 10:59 தொடங்குது. எப்போ முடியுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜூன் மாதம் 19ஆம் தேதி வியாழக்கிழமை அன்னைக்கு காலை 8:58 அப்படிங்கும்போது முடியுது. பொதுவாகவே மாதத்தில் 2 முறை அஷ்டமி திதி வரும், வளர்பிறை அஷ்டமி, தேய்பிறை அஷ்டமி அப்படின்னுட்டு. இதில் வளமான வாழ்க்கைக்கு தேவையானது எல்லாம் வளர்பிறை அஷ்டமி நாளில் நம்ம ஸ்வர்ண ஆகர்ஷண பைரவரை நினச்சி வழிபாடு செஞ்சு கேட்கணும். அதே போல் தீர வேண்டிய தேய வேண்டிய கடன், நோய், எதிரி தொல்லை போன்ற பிரச்சனைகள் நம்ம விட்டு விலகணும்னா தேய்பிறை அஷ்டமி நாளில் காலபைரவரை நினச்சி நம்ம வழிபாடு செய்யணும். அதுவும் புதன்கிழமை நாளோட வந்திருக்கக்கூடிய இந்த அஷ்டமியை புதாஷ்டமி அப்படின்னு வந்து சொல்லுவோம். ரொம்ப ரொம்ப விசேஷம் பொருந்திய ஒரு நாள் அப்படின்னு வந்து சொல்லலாம். யார் ஒருத்தங்க தங்களுடைய கஷ்டங்கள் தீரணும்னு காலபைரவர் வழிபாடு மேற்கொள்கிறாங்களோ அவங்கள எந்த வித கிரக தோஷங்களும் அண்டாது அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஏன்னா பைரவருடைய உடலில் 27 நட்சத்திரங்களும் 12 ராசிகளும் இருக்கிறதா சொல்லுவாங்க. ஏற்கனவே நம்மளுடைய சேனலில் 2 வருஷத்துக்கு முன்னாடியே 12 ராசிக்காரர்களும் பைரவர் உடம்புல உள்ள குறிப்பிட்ட பாகத்தை பார்த்து வழிபாடு செய்யும்போது அவங்களுடைய பிரச்சனைகள் தீரும் என்பது குறித்து போட்டிருந்தேன். நீங்கள் இது வரைக்கும் அந்த வீடியோ பார்க்காம இருந்தீங்கன்னா இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் அதனுடைய லிங்க்கை கொடுக்குறேன். நாளைக்கு நீங்கள் சிவாலயங்களுக்கு போனீங்கன்னா அங்கே கண்டிப்பாக காலபைரவர் சந்நிதி வந்து இருக்கும். அங்கே நீங்கள் போயிட்டு காலபைரவரை யார் யார் எந்தெந்த ராசியோ அதுக்கு தகுந்த மாதிரி அவருடைய உடல் பாகத்தை நீங்கள் பார்த்து வழிபாடு செய்கிறது உடனடி பலனை கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம். இந்த நாளை முன்னிட்டு ஏற்கனவே நம்மளுடைய சேனலில் 8 மிளகு கூட உப்பு வச்சு ஒரு அற்புதமான பரிகாரம் குறித்து போட்டிருக்கிறேங்க. இது வரைக்கும் பார்க்காம இருந்தீங்கன்னா இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் அதனுடைய லிங்கையும் கொடுக்குறேன். பார்த்து அந்த பரிகாரத்தை நாளை சூரிய அஸ்தமனத்துக்கு பிறகு, அதாவது ஒரு மாலை 5 மணிக்கு மேலே இரவு ஒரு 9 மணிக்குள்ளார செஞ்சு பாருங்கள். அத்தனை விதமான துன்பங்களும் வந்து தொலையும். எந்த ஒரு பூஜையும் இல்லாத வழிபாடும் இல்லாத முறை குறித்து தான் அதில் சொல்லியிருப்பேன். பார்த்து அதன்படி செய்யுங்க. சரி, இப்போது இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். பொதுவாகவே தேய்பிறை அஷ்டமி நாளில் ராகுகால வழிபாடு அப்படிங்கிறது சிறந்த பலனை வந்து கொடுக்கும். வளர்பிறை அஷ்டமி நாளில் நம்ம இது போல் ராகு காலம் வந்து பார்க்க தேவையில்லை.
ஆனால் தேய்பிறை அஷ்டமிக்கு இது மாதிரி பார்க்கறது அப்படிங்கிறது நல்லது. இப்போ உங்கள் ஊரில் எந்த நேரம் வேணாலும் கோவில் திறந்திருக்கும் அப்படிங்கும்போது நாளைக்கு புதன்கிழமையாக இருக்கிறதுனால ராகு காலம் அப்படிங்கிறது மதியம் 12 மணியிலிருந்து 1:30க்கு இடையே உள்ள நேரத்தில் வரும். அந்த நேரத்தில் போய்ட்டும் நீங்கள் வழிபாடு செய்யலாம். இல்லைனா அந்த நேரத்தில் நீங்கள் வீட்டிலேயே காலபைரவரை நினச்சி வழிபாடு செய்கிறதும் நல்ல பலனை வந்து கொடுக்கும். முடிஞ்சால் அந்த மாதிரி வந்து பண்ணுங்கள். இல்லைனா இப்போ நான் சொல்லக்கூடிய சிம்பிளான இந்த ஒரு மெத்தடை மட்டும் நீங்கள் செஞ்சு பாருங்கள். அதுவும் ராகு காலத்தில் செய்யுங்க. கண்டிப்பாக உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாமே வந்துட்டு தவிடு பொடியாகும். இந்த ஒரு குறிப்பிட்ட பரிகாரத்தை நம்ம பணம் சேர்வதற்காக, நகை சேர்வதற்காகன்னு செய்யக்கூடாது. நம்மளுடைய கஷ்டங்கள் தீரணும், நோய்கள் தீரணும் அப்படிங்கிறதுக்காக தான் செய்யணும். இது யார் வேண்டுமானாலும் செய்யலாம். ஆண்கள் பெண்கள் யாருக்கு என்ன பிரச்சனை இருந்தாலும் அந்த பிரச்சனைகள் நீங்கணும்னு சொல்லி இந்த பரிகாரத்தை வந்து செய்யலாம். இதுக்கு தேவையான பொருட்கள் என்ன, இது எப்படி செய்யணும் அப்படிங்கிறத பார்த்தலாம். இதுக்கு நமக்கு அன்ரூல்டு ஒயிட் ஷீட் வந்து தேவைப்படுது. அதாவது எந்த ஒரு கோடு இல்லாத ஒரு ஒயிட் ஷீட் வந்து எடுத்துக்கோங்க. இதில் எழுதுவதற்கு சிகப்பு நிறத்தில் இங்க் வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் வந்துட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க. ஏன்னா இந்த நேரத்திற்கு வந்து நமக்கு இருக்கக்கூடிய அந்த கடன்கள், நோய்கள் எல்லாத்தையுமே நீக்கக்கூடிய சக்தி வந்து உண்டு. இந்த பேனாவையும் பேப்பரையும் எடுத்துகிட்டு நீங்கள் ஒரு இடத்துல அமைதியாக உட்காந்துக்கோங்க. யாருக்கிட்டையும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க. மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. எந்த ரூம் உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்குதோ அங்கே நீங்கள் உட்காந்துக்கோங்க. இப்போது 1லேருந்து 27 வரைக்கும் சீரியல் நம்பர் வந்து போட்டுக்கோங்க. போட்டுட்டு இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த சுவிட்ச் வேர்டு வந்துட்டு நீங்கள் எழுதணும். இது நமக்கு இருக்கக்கூடிய அத்தனை விதமான கஷ்டங்களையும் போக்கக்கூடியது. இதை வந்துட்டு நீங்கள் நான் எப்படி ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கனோ அதே மாதிரி வந்து எழுதணும். எங்கே கேபிட்டல் லெட்டரோ அங்கே கேபிட்டல் லெட்ரு, எங்கே ஸ்பேஸ் இருக்கோ அங்கே ஸ்பேஸ், அந்த மாதிரி பார்த்து எழுதணும். அதுக்கு முன்னாடி நீங்கள் முதல்ல உங்களுடைய பேர், டேட் ஆஃப் பர்த்து, எந்த மாதிரி பிரச்சனை தீரணும் அப்படிங்கிறது இங்கே மென்ஷன் பண்ணணும். இதுக்கு நீங்கள் ஒரு எனர்ஜி சர்க்கிள், அதாவது கேப் இல்லாத மாதிரி ஒரு வட்டம் போட்டுக்கோங்க. அந்த வட்டத்துக்குள்ளே உங்களுடைய பேர் எழுதுங்க. தமிழ்லேயோ இங்கிலீஷ்லேயோ வந்துட்டு நீங்கள் எழுதிக்கோங்க. கீழே வந்து நீங்கள் பிறந்த தேதி, மாதம், வருடம் இதை வந்துட்டு எழுதிக்கோங்க. அடுத்தது என்ன பிரச்சனை தீரணும்ட்டு இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்கிறீங்களோ அது ஒரு வார்த்தையில் வர மாதிரி எழுதுங்க. கடனா, கஷ்டமா, கவலையா, ஏதோ ஒன்று, அது ஒரு வார்த்தையில் வர மாதிரி நீங்கள் எழுதிக்கோங்க. இல்லை நான் கொஞ்சம் தெளிவாக எழுதணும், எனக்கு நிறைய பிரச்சனை இருக்குது அப்படிங்கும்போது இந்த வட்டத்துக்குள்ளே ஒரு வார்த்தையில் வர மாதிரி எழுதிட்டு கீழே வந்து ஸ்பேஸ் இருக்கும் இல்லையா, அங்கே வந்து உங்களுடைய பிரச்சனைகளை நீங்கள் எழுதலாம். மனசு விட்டு எழுதுறதுனாலும் எல்லாத்தையும் கூட நீங்கள் எழுதுங்க. அதன் பிறகு தான் நீங்கள் அந்த சீரியல் நம்பர்லாம் போடணும். போட்டுட்டு இப்போ நான் ஸ்க்ரீனில் காட்டுற இந்த சுவிட்ச் வேர்டு எழுதிக்கோங்க. Move on clear, move on clear, move on clear. இதுதான் இந்த சுவிட்ச் வேர்டை நீங்கள் 27 முறை எழுதுங்க. அப்படியே அவசர அவசரமாக எழுதுனா போதும் அப்படிங்கிற மாதிரி எழுதக்கூடாது. நம்மளுடைய பிரச்சனைகள் தீரணும் அப்படின்னு நம்பிக்கையோட நிதானமாக பொறுமையாக வந்துட்டு இதை நீங்கள் எழுதணும். ஒவ்வொரு முறையும் எழுதும் போதும் நீங்கள் மேலே எழுதியிருக்கிற அந்த பிரச்சனை கிளியர் ஆகிடுச்சு, சால்வ் ஆகிடுச்சு அப்படிங்கிற நம்பிக்கையோடவே நீங்கள் இதை வந்து எழுதணும். அடுத்ததாக 8ங்கிற எண்ணிக்கையில் கருமிளகு வந்து எடுத்துக்கோங்க. ஏன்னா தேய்பிறை அஷ்டமி நாளில் நம்ம மிளகு வச்சு செய்யக்கூடிய பரிகாரத்துக்கு அற்புதமான பலன்கள் வந்து கிடைக்கும். அதனால் 8 மிளகு வந்து எடுத்துக்கோங்க. இப்போ இந்த 8 மிளகையும் இந்த பேப்பருக்குள்ளே வச்சு இந்த பேப்பரை வந்துட்டு நீங்கள் மடிச்சுக்கோங்க. இப்போ இது உங்களுடைய 2 உள்ளங்கைக்கு நடுவுலையும் வச்சுக்கிட்டு உங்களுடைய பிரச்சனைகள் கஷ்டங்கள் எல்லாம் தீரணும்னு மனதார காலபைரவரை வந்து நீங்கள் வேண்டிக்கோங்க. அதன் பிறகு இந்த பேப்பரை நீங்கள் வீட்டுக்கு வெளியில் வச்சு எரித்தாலும் சரி, வீட்டுக்குள்ளாரையே எரிச்சிங்கனாலும் சரி, நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து இது எரிக்கணும். அதாவது இதை வந்து தூக்கி எரியக்கூடாது, கண்டிப்பாக எரிக்கணும். அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு சேஃபான பிளேஸாக பார்த்து, இல்லைன்னா ஒரு பீங்கான் தட்டு, ஒரு இரும்பு தட்டு, இது மாதிரி ஏதாவது வச்சுருந்தீங்கன்னா அதில் வச்சு கற்பூரம் வச்சோ அல்லது அப்படியே தீக்குச்சியை பற்ற வச்சோ நீங்கள் வந்துட்டு இந்த பேப்பரை வந்து எரிங்க. இந்த பேப்பர் எரியும் போது இதுக்குள்ளே இருக்கிற அந்த மிளகும் பார்த்திங்கன்னா வெடிக்க தொடங்கும். ஒரு சிலது வெடிக்கும், ஒரு சிலது வந்து வெடிக்காது. அதுக்காக நீங்கள் வந்து கவலைப்பட வேண்டாம். நீங்கள் வந்து இதுக்குள்ளே மிளகை வச்சு எரிக்கணும், அதுதான் வந்து முக்கியம். இப்போ இந்த பேப்பர் எரிய எரிய நீங்கள் அந்த பிரச்சனைகள் எழுதுனீங்க பாருங்கள், அந்த பிரச்சனைகள் எல்லாம் உங்களை விட்டு நீங்கிற மாதிரி அப்படியே நீங்கள் இமேஜின் பண்ணணும். அது இங்கே ரொம்ப ரொம்ப முக்கியம். அதன் பிறகு இதை நீங்கள் எங்கேயாச்சும் கால்படாத இடத்துல தூக்கி போட்டுடலாம், இல்லைன்னா வாஷ் பேசன் சிங்கில் வந்து போட்டு தண்ணீர் வந்து திருவி விட்டுடலாம். இந்த மிளகையுமே நீங்கள் அந்த பேப்பருக்குள்ளே வைக்கிறதுக்கு முன்னாடி உங்களுடைய இடது உள்ளங்கையில் வச்சுட்டு உங்களுடைய கஷ்டங்கள் தீரணும்னு அதுக்கிட்ட பேசிட்டு அதன் பிறகு கூட நீங்கள் வைக்கலாம். இதுவும் இன்னும் ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மெத்தடுன்னே சொல்லலாம். அதனால் இந்த மாதிரியே கூட நீங்கள் வந்து பண்ணுங்கள். இது செஞ்சு முடிச்சதுக்கப்புறமா குளிக்கணுமா அப்படின்னு கேட்டால் நீங்கள் அதெல்லாம் குளிக்கவெல்லாம் தேவையில்லை. நீங்கள் எரிச்சிட்டு நீங்கள் பாட்டுக்கு உங்களுடைய வேலை என்னமோ அதை நீங்கள் தாராளமாக போய் பார்க்கலாம். அவசியமாக இதை நீங்கள் இந்த ராகு கால நேரத்தில் வந்து செய்யுங்க. வீடியோ பிடிச்சிருந்தால் மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள். ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.